Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை அழிக்க நினைத்த துரோகிகளின் ஆட்டத்தை ஒடுக்க இந்த அப்பா புறப்பட்டு விட்டேன். நல்லது நடத்தி தர வந்த இந்த அப்பாவின் அன்பை உதாசீனம் செய்யாமல் இன்று அப்பாவின் வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயத்தை இந்த அப்பா நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் இந்த அப்பாவின் அன்பு உன்னை எப்படியெல்லாம் வாழ வைத்ததோ அதுபோல இனியும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கை அப்பாவின் அன்பினால் ஏற்பட்ட நம்பிக்கை. உனக்கு ஒரு தீமை நடந்தால், உனக்கு ஒரு சோதனை வந்தால், உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதையெல்லாம் அடக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க இந்த அப்பா நான் முன் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவிடத்தில் அன்பு என்றுமே உனக்கு உறுதியானது. இந்த சாய்பாபாவின் அன்பு என்றுமே உன்னுடைய நம்பிக்கைக்குரியது. அதனால் சந்தேகப்படாமல் குழப்பப்படாமல் அப்பா சொல்ல வருகின்ற வார்த்தைகளை என்னவென்று கவனமாக கேட்க என் குழந்தை. இத்தனை காலமும் உன்னை அழிக்க நினைத்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை விலக்க நினைத்தவர்களும் வெளியில் எங்கும் இல்லை. உடனிருந்து கொண்டு தான் உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா இன்ப துன்பங்களையும் என்னவென்று பார்த்து கொண்டு அதிலிருந்து உனக்கு காயங்களை தர துணிந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும் அல்லவா? உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே உனக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கு பேரதிர்ஷ்டங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு எதையுமே என் குழந்தை நீ சரியாக உணரும் தருணம் இந்த அப்பா முன் நின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பாவின் அன்பு உனக்கு எதையும் ஏற்றுக்கொண்டு வரும் என்பதனையும் நீ உணராமல் சென்றுவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் நாமாக நின்று நமக்கு விரும்பியதை பெறுகின்ற காலம் இனிமேல் எதையுமே என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. இது உன்னுடைய வாழ்க்கை, உனக்கான அழகிய வாழ்க்கை, உனக்கான நம்பிக்கையை உனக்கென்று கொடுக்கின்ற வாழ்க்கை. எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கின்ற வாழ்க்கை. நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது. இனி என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு எப்பொழுது நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, தீமைகள் செய்கின்றார்களும் அடுத்தவர்களுக்கு காயங்களை கொடுக்கின்றார்களும் யாரும் நம்மை கவனிக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் மௌனமாகத்தானே எதையும் செய்து கொண்டிருக்கின்றோம், அமைதியாகத்தானே எதையும் சாதித்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலானவன், அத்தனைக்கும் மேலாக இன்று நம்மை கவனிப்பவர் நம் தெய்வம் இருக்கிறது என்பதனை அவர்கள் மறந்து விட்டார்கள் அல்லவா? தெய்வத்திடம் இருந்து தப்பித்து விட முடியும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் எப்பேற்பட்ட மனதளவில் எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை நீ யோசித்து சிறு துளி அளவும் யோசிக்கின்ற மனப்பக்குவம் இல்லாதவர்கள். எப்படியாவது அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்கு வேரூன்றி நிற்கின்றது. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் இவர்கள் யோசிக்கவில்லை. எப்பேற்பட்ட நிலையை பற்றியும் இவர்கள் என்ன விலை உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த அப்பா முன்னால் என்று உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை நடத்தியே தீர்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பாவிடத்தில் இருக்கின்ற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா என் குழந்தையே? சாயப்பா நான் காயப்படுத்தியவர்களை என்னவென்றும் ஏதுவென்றும் பாரபட்சம் பாராமல் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். அதிலும் குறிப்பாக தெய்வத்திடமிருந்து தான் செய்கின்ற தவறுகளை மறைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நான் ஒருபொழுதும் விட்டு வைக்க மாட்டேன். தெரிந்துதானே அதை செய்கிறார்கள், புரிந்துதானே அதை செய்கிறார்கள். அப்படியானால் அதற்கு மன்னிப்பும் கிடையவே கூடாது, கிடைக்கவும் முடியாது. அதே நேரம் மீண்டும் வரும் வாய்ப்புவதற்கு கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? இவர்களால் பாதிப்படைந்தவர்கள் அங்கே இன்னமும் இவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் பொழுது நாம் மட்டும் எப்படி இந்த விஷயத்தை அவ்வளவு சுலபமாக அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து விட முடியும் என்று சிந்தித்து சாயப்பா எதையுமே நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு தான் உனக்கு எதையும் சொல்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி வருகின்ற நேரம், நல்ல விஷயங்களும் நல்ல நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உனக்கு தொடரக்கூடிய நேரம். அத்தனையிலும் என் குழந்தையின் வெற்றி அங்கே பிரதிபலிக்க வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் என் குழந்தையினுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வேண்டும் அல்லவா? இனி உனக்கானவற்றை நீ எந்த இடத்திலும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் தருணம். இனி உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை ஒவ்வொன்றும் சரியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதை பெற வேண்டும், எதை உணர வேண்டும், எந்த இடத்தில் நம் வாழ்க்கையை நமக்காக நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் என் குழந்தை நீ கவனமாக இருக்கும் பொழுது சாய்பாபாவின் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற எல்லா வெற்றிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த தருணங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பது நமக்கு நிலையான புரிதலாக இருக்கட்டும். இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பது உன்னுடைய மனதிற்குள் நீங்காத எண்ணமாக இருக்கட்டும். அத்தனையிலும் உன் வெற்றியை அப்பா, உன் சாயப்பா கொண்டு வந்து தர வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? எப்பொழுது எல்லாம் இவர்கள் உனக்கு தீமையை செய்ய நினைத்தார்களோ, எப்பொழுது எல்லாம் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிட எண்ணினார்களோ, அப்பொழுதிலிருந்து இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து சரியான தீர்வை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதலை நோக்கி இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு பயணிக்க தொடங்கிவிட்டது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாற்றத்தை நான் உனக்கு கொடுக்க நினைத்தாலும் அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் பேர் அதிசயத்தை உனக்கு நடத்தி இருக்கும். எல்லா நிலையிலும் உனக்கு நமக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் மட்டுமே கொடுத்து நம்மை இந்த வாழ்க்கையிலிருந்து மிகவும் சரியான ஒரு புரிதலுக்குள் கொண்டு செல்லாமல் வேதனைப்படுத்த நினைத்தார்களோ, உன்னை அவர்கள் ஏளனமாக நினைத்தார்கள். நாம் என்ன செய்தாலுமே அதை கண்டு கொள்ள மாட்டாய் என்று, என்ன செய்தாலுமே அதையெல்லாம் இவர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்றும் உன்னை ஏளனமாக நினைத்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அப்பாவிடத்தில் இருப்பதை இவர்கள் உணராமல் இருந்து விட்டார்கள் அல்லவா? இனிமேலும் இதுவெல்லாம் தொடராமல் அப்படி நடந்தது உன்னை தொடர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் அத்தனை சூழ்ச்சிகள் வேறறுந்து போகும். எத்தனை கஷ்டங்களை உனக்கு தந்திருந்தாலும் அத்தனை கஷ்டங்களும் ஒன்றுமில்லாமல் போகும். இனி என் குழந்தையினுடைய வாழ்க்கை ஆசைப்பட்டது போல மாற வேண்டிய நேரம். என் குழந்தை நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்றாலும் சரி, கெட்டது நடக்காமல் நான் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் எதிரில் இருப்பவர்களும் நமக்கு நல்லது நடந்துவிட இவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்க இவர்கள் அனுமதிக்க கொடுக்காமல் இருந்தாலே போதும். எந்த கெட்ட விஷயங்களும் நம் வாழ்க்கையில் நடந்து நம்மை வேதனைப்படுத்தி விடக்கூடாது. எந்த தீய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து நம்மை துன்பப்படுத்தி விடக்கூடாது. உனக்கென்று சாயப்பா இருக்கும் இந்த காலங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பி அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுத்து நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவிற்கு தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கிறது என்று. அப்பாவிற்கு தெரியும் அல்லவா உன்னை சுற்றி இருந்து எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடக்கிறது என்று. அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொன்றையும் நான் உணர்ந்துவிட்ட பிறகு கூட என் குழந்தை எதை பற்றியும் யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான மன நிறைவும் என்றும் என்றென்றும் உறுதியாக உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கலக்கம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. உனக்கு என்ன சொல்கின்றேன் என்று புரிகிறதா என் குழந்தையே? நீ இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக மாட்டிக்கொண்டு கலங்கிக் கொண்டிருந்தாய். உன்னுடைய அந்த கலக்கம்தான் இன்று உனக்கு மிகப்பெரிய தண்டனை என்பதனை மறந்து விடாது. ஏன் தெரியுமா? இவர்களை நீ உண்மையாகத்தான் இருந்திருக்கிறாய். ஆனால் இவர்கள் யாருமே உனக்கு ஒரு பொழுதும் உண்மையாக இருக்கவில்லை, உண்மையாக இருக்கவும் நினைக்கவில்லை. தெய்வத்தையே ஏமாற்ற நினைக்கின்ற மனிதர்கள் மனிதர்களை விட்டு வைத்து விடுவார்களா என்று தெய்வத்திற்கு காயங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் மனிதர்களை அவ்வளவு சுலபமாக விட்டு வேடிக்கை பார்த்து விடுவார்களா என என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் காலம் இனி உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடப்பது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அத்தனைக்குமான விஷயங்களை எப்பொழுதுமே நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான உண்மைகளை என் குழந்தை என்னாலும் கவனமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம் வரும்பொழுது அந்த நேரத்தில் அதனை அத்தனை விஷயங்களையும் கடந்து என் குழந்தை தனக்கான ஒரு வாழ்க்கையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். தனக்கு கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியை கொண்டு இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட்டால் அது போதும். இனி எல்லாம் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். அப்பாவின் அன்பினால் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பாவின் முன் நின்று உனக்கு நடந்த மாற்றம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தின் மாற்றம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே நாம் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை இந்த அப்பா அன்பை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் என்னவென்று அது உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உன்னை நல்ல மாற்றத்திற்குள் அழைத்துச் செல்ல நினைக்கும் போதெல்லாம் இந்த தேவையில்லாத சூழ்ச்சிகளும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தியதை நான் கண்டு கொண்டு இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாக்க வேண்டும். இந்த அப்பாவின் முன்னின்று உனக்கு நடத்துவது மட்டுமே மெய்யாக வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும்போது இந்த அப்பா உனக்கு எடுத்துச் சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையான மன நிறைவை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவிற்கு அந்த அன்பிற்கு ஈடு இணை என்றும் ஏதும் இல்லை. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவின் அன்பு எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடுவதில்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த மனிதர்கள் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களின் ஆட்டத்தை, அதாவது அவர்களின் ஆட்டத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் பெற்று கொடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அந்த பொறுமையினால் நீ காத்திரு. சாயப்பா அதற்கான தருணத்தை எதிர்நோக்கி வந்துவிட்டு இந்த சூழ்நிலையில் நான் உனக்கு எதையெல்லாம் நடத்த வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக நான் நடத்திவிட துணிந்து விட்டேன் என்பதனை மறந்து விடாதே. அதை எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக கொடுத்துவிட நான் துணிந்து விட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பா சாதிக்க நினைப்பது உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைப்பதும் என்றும் ஒவ்வொன்றிலும் நான் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.